வணக்கம் அன்பர்களே, village amman astrology YouTube வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைப்பதற்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அன்பர்களே. நம்மளுடைய யூடியூப் வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அன்பர்களே. நீங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுதுதான் உங்களுக்கான தகவல்களை நாங்கள் தருவதற்காக எங்களுக்கு மகிழ்ச்சியும், எங்களுக்கு வியூஸ் வர வரதான் உங்களுடைய எங்களுக்கு ஒரு ஆர்வம் கிடைத்தது போல் இருக்கும் அன்பர்களே. இதை நிச்சயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. இன்றைய ஜோதிட தகவல் முக்கியமான தகவல். இந்துக்களால் பிறக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கோவில் ஆலயங்களை பற்றியும் அதனுடைய தனிச்சிறப்புகளை பற்றியும் பார்க்க போறோம் அன்பர்களே. ஏன் அப்படின்னா, எத்தனையோ கோயில்கள் இந்த உலகத்தில் இருக்கு. எண்ணி அடங்காத லட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான சொல்லலாம். அத்தனை ஆலயங்களை நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், மன்னர்கள், இப்படி எண்ணிலடங்காதவர்கள் ஆலயத்தை கட்டி இறைவனை கண்குளிராக பார்த்து வந்தார்கள். இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று கூட சில பேருக்கு கேள்வி உண்டு. இறைவன் இருக்கிறானா இல்லையான்னு நான் சொல்லக்கூடிய விடையிலே உங்களுக்கு இருக்கும் அன்பர்களே. இறைவன் என்பது மனம் தூய்மையானவன். எவன் ஒருவனுக்கு மனமும் எண்ணமும் தூய்மையாக இருக்கிறதோ அவனுடைய எண்ணத்தில் அலைகளாகவும், நாம் என்ன அலைகள் தான் இறைவன். நாம் என்ன எண்ணுகிறோமோ அவன்தான் இறைவனாக வருகிறான். அப்போ ஒருவனுக்கு இறைவன் இருக்கிறதா அப்படின்னு ஒருவன் கேட்கிறான் என்கிட்ட. அப்ப அதை எப்படி நிரூபிக்கிறது? கரும்பு என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த கரும்பை இனிப்பு என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அந்த இனிப்பை நீங்கள் காட்டுங்கள் அப்படி என்றால் காட்ட முடியுமா அன்பர்களே? காட்ட முடியாது. அந்த கரும்பை யார் ஒருவர் சுவைக்கிறானோ அந்த சுவையின் உணர்வை மட்டும்தான் அவன் இனிப்பு என்று உணர முடியும். அது போலதான் இறைவன். இறைவன் என்பவன் தூய்மையானவன், உள்ளமெல்லாம் நிறைந்திருப்பவன், மனமெல்லாம் நிறைந்திருப்பவன், அருளும் இறையிலும் கொடைவள்ளலாக இருக்கக்கூடியவன். எவன் ஒருவன் தூய்மையான எண்ணத்தையும் இறைவனுடைய பக்தியையும் முழுமையாக எண்ணி இறைவனை நாடுகிறானோ அவனிடமே இறைவன் செல்கிறான்.
யாரெல்லாம் இறைவனிடம் செல்வார்கள்? வாழ்க்கையில் எவன் ஒருவனுக்கு பிரச்சனை வருகிறதோ அவனே இறைவனை தேடுகிறான். எல்லோரும் தேடுவதில்லை. வாழ்க்கையில் இப்பிரச்சனை இல்லாத மனிதனை உங்களால் காட்ட முடியுமானா நிச்சயமாக காட்ட முடியாது. ஏதோ ஒரு வழியில ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை என்பது நிச்சயமாக உண்டு வாழ்நாள். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் தீர்வு காண்பதற்காக நம் முன்னோர்களும் ஞானிகளும் சித்த புருஷமார்களும் மன்னர்களும் தவ யோகிகளும் இப்படி எண்ணற்ற இறை அன்பர்கள் நம்மளுக்காக ஆலயங்களை எழுப்பி அந்த ஆலயத்தின் மூலமாக இந்த இந்த இடத்தில் ஆலயத்தில் இறைவன் முழுமையாக அந்த இடத்தில் குடிகொண்டிருக்கிறார். அந்த வைப்ரேஷன் வாயிலாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் என்பதை நம்மளுக்கு உணர்த்தி போயிருக்கிறார். இறைவன் எப்படிப்பட்டவன்? எல்லோருக்கும் நிறைந்தவன். ஏழை எளியோர் பணக்காரர் என்று வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் தரவல்லவன். எவன் ஒருவன் மனதை தூய்மையாக, எண்ணத்தை தூய்மையாக, எந்த கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் தனக்கான உண்மையானதை கருத்தை வைத்து இறைவனை வேண்டுகிறானோ அவனுக்கு இறைவன் தூய்மையான உள்ளத்தையும் நிறைவான செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு உருவாகும் அன்பர்களே. அப்படிப்பட்ட இறைவனுடைய ஆலயத்திற்கு நாங்கள் எங்கு செல்ல வேண்டும்? 16 செல்வங்களும் பெற வேண்டும். நாங்கள் ஒரு மனிதனுக்கு 16 செல்வங்கள் பெற்றால்தான் நோயற்ற வாழ்வு, நோய் இல்லாமல் பிணிப்பீடைகள் இல்லாமல் வாழ வேண்டும். ஒருவன் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் நோய் இல்லாமல் வாழ்வது அவனுடைய வாழ்நாளில் கிடைத்த ஒரு தவம் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, நல்ல புத்திரர்களை ஈன்றெடுக்க வேண்டும். சந்தான பாக்கியம் என்று சொல்வார்கள். நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடியவர்களுக்கும் அது மட்டுமல்ல, வீடு, மனை, சொத்து சுகங்கள், ஆஸ்திகள் இவைகளும் பொருந்தும் அன்பர்களே. இதெல்லாம் விட ஒருவனுடைய புகழும் பெருமையாக இருக்கும். புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, அரசியலில் செல்வாக்கு, ஆன்மீகத்தில் செல்வாக்கு, ஊர் தலைவர், இப்படி எண்ணற்றத்தை நாம் செல்ல வேண்டிய அமைப்பு ஒவ்வொருவருக்கும் உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய அன்பர்கள் எந்த மாதிரி ஆலயத்துக்கு நாங்கள் இத்தனை செல்வங்களையும் நாங்கள் பெற வேண்டும் ஒன்று சேர அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்காக இந்த செய்தி அன்பர்களே. ஏண்டா ஆலயங்களும் இறையுடைய வைப்ரேஷனுடைய ஆலயங்கள் எண்ணற்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆலயங்கள் உண்டு. ஆனால் இந்தியாவில் குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஆலயங்கள், தமிழனாய் பிறந்து வாழக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தில் செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியாவிலும் இந்த கோயில்கள் அடங்கும் அன்பர்களே. அப்படிப்பட்ட ஆலயங்களை முதல் பார்க்க போகிறோம். பாபநாசத்தில் உள்ள சிவனுடைய ஆலயம். சிவன் எப்படிப்பட்டவர்?
படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மாதிரி பிரம்மமூர்த்திகளை நாம் சொல்லுகிறோம். அப்ப பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளுடைய அருளால் தான் இந்த உலகமே இயங்குற இயக்க ஆற்றல். அப்படிப்பட்ட இயக்க ஆற்றலை ஒருவனுடைய வாழ வேண்டும் என்றால், அழிக்க வேண்டும் என்றால், ஆனால் சிவனுடைய அருள் மட்டும்தான் முக்கியம். சிவன் இல்லால் இவ்வுலகில் இல்லை என்றுவார்கள். அப்படிப்பட்ட சிவனுடைய அனுக்கிரகம் வேண்டும் என்றால் பாபாநாசத்தில் போய் சிவனுடைய ஆலயத்திற்கு அடியர்கள் அனைவரும் போகலாம். நம்மளுடைய இந்த பாவத்துடைய கர்மங்களை தொலைக்க வேண்டும் என்பவர்கள் நிச்சயமாக இந்த பாபநாசத்தில் உள்ள சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று வரும்போது உங்களுடைய கர்மாக்கள் போய் பாவங்கள் போய் புண்ணியங்கள் வந்து சேரும். அது மட்டுமல்ல, எதெல்லாம் நம்மளுக்கு தடையாக தாமதமாக இருக்கிறதோ அதையெல்லாம் மாற்றித் தரக்கூடிய வள்ளல் பெருமானாக நம்ம சிவபெருமான் இயங்குவார் அன்பர்களே. அடுத்தபடியாக திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமான் எப்படிப்பட்டவர்? செல்வத்துக்கெல்லாம் அதிபதி அவர். ஓடோடி வருவார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய நமோ நாராயணா என்று ஒருவன் உச்சரிக்கும் போது இந்த சொர்க்கலோகத்துக்கு போறதற்கான மந்திரங்களை நாம் உச்சரிக்கிறோம் ஒவ்வொருவனா. அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாநாதர் என்று சொல்லக்கூடிய இந்த வெங்கடாஜலபதி பெருமாளை ஒவ்வொருவரும் தரிசிக்கும் பொழுது செல்வம் தான் ஒருவனுக்கு முக்கியமானது. பொன்பொருளும் பொன்பொருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லுவார் வள்ளுவர். அப்படிப்பட்ட பொன்னும் பொருளும் தரக்கூடிய இடம் எங்கே உள்ளது என்றால் இங்கு திருப்பதியில் உள்ளது. அப்ப இந்த பொருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை என்றார்கள். உன்னுடைய பொருள் எவ்வளவுக்கு தங்கம், நகை, பொன் பொருள் இருக்கிறாரோ அவர்களைத்தான் இந்த உலகம் மதிக்கிறது. அப்படிப்பட்ட பொன்பொருளை அள்ளி வாரி வழங்கக்கூடிய செல்வேந்தராக விளங்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜல பெருமாளை ஒவ்வொருவரும் தரிசிக்க வேண்டும். செல்வ வளங்கள் தானாக வந்து அடையும் அவர்களை அன்பர்களே. அடுத்தபடியாக குருஸ்தலம் என்று சொல்லக்கூடிய நம் திருச்செந்தூரில் உள்ள முருகனுடைய ஆலயம். இந்த திருச்செந்தூர்ல முருகனுடைய ஆலயம் கடலில் அருகாமையில் அமையப்பெற்றது. இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு என்றால் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானாக இந்த முருகப்பெருமானை வீற்றிருப்பது நம்மளுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அங்கு கடல் அலைகளாக வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கண்ணீரை துடைத்து குளிர்ச்சி பொருந்தி அவர் வாழ்வில் என்னென்ன பிரச்சனைக்கு வருகிறாரோ அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரே தெய்வம் எது என்றால் கண்கண்ட தெய்வம் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை ஒவ்வொரு நாளும் அரோர கோஷத்துடன் விண்ணை முழங்கும் அளவுக்கு முருக பக்தர்கள் செல்வதை நாம் காண்கிறோம்.
வேல் குத்துவது, பால் குடம் எடுப்பது, காவடி, இப்படி எண்ணற்ற வேண்டுதல்களை வைத்து முருகனை வழிபடும் பொழுது நிச்சயமாக முருகன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான். என்ன வேண்டுதல் வைத்திருக்கிறீர்களோ அத்தனையும் தரக்கூடிய வள்ளலாக இந்த குரு பகவானாக குருஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம். அடுத்தபடியாக ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளுடைய ஆலயம். வீடு, மனைவி, சொத்து, சுகம், இந்த மூன்றும் தான் ஒருவனுக்கு வாழ்க்கையில் முக்கியம். நல்ல மனைவி அமைய வேண்டும், நல்ல குழந்தை பிறக்க வேண்டும், நல்ல செல்வம் பெற வேண்டும். அது மட்டுமல்ல, பொன்பொருளும் வேண்டும், வீடு மனை சொத்து ஆஸ்தியும் வேண்டும். இத்தனையும் இருந்தால்தான் அவர்களை இந்த உலகம் மதிக்கும். அப்படிப்பட்டதை தரக்கூடிய வள்ளல் பெருமானாக விளங்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாதனுடைய ஆலயம். அப்ப ரங்கநாதனை நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் செல்வத்தை கொடுத்து அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய வள்ளலாக ரங்கநாதர் ஸ்ரீ ரங்கநாதர் விளங்குவார் என்பதை கூறுகிறேன் நண்பர்களே. அடுத்தபடியாக சனி பகவான். சனி பகவான் என்றாலே அனைவரும் நடுங்கி குலநடுங்கி போவார்கள். எனக்கு ஏழரை சனி நடக்குது, உனக்கு ஏழரை சனி நடக்குது, கண்டச்சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, சென்மச்சனி, குடும்பச்சனி, விரயச்சனி, சனி திசையால் பல அவதிகள் என்று சொல்லுவதும் உண்டு. என்றால் சனி பகவான் தான் கர்மத்திலும் தர்மத்திலும் நீதிமான், முதன்மையானவர். ஒருவனை கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வந்தரும் அவர்தான். சனியை போல் ஒருவனுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் இல்லை. ஆனால் நீதி தவறாதவர், தர்மம் தவறாதவர். எவன் ஒருவனுடைய விதிப்பலன் எப்படி இருக்கிறதோ அந்த விதிக்கு தகுந்தவாறு அந்த பலனை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவானை நாமும் வணங்கி நம் வாழ்நாளில் ஆயுளை பெருக்க வேண்டும். ஒருவனுக்கு நோய் இல்லாமல் வேண்டும், தீர்க்க ஆயுஸ் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த திருநள்ளாறு உள்ள சனி பகவானுடைய ஆலயத்துக்கு சென்று வந்தால் மிக சிறப்பான பலன் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அடுத்தபடியாக மதுரை மீனாட்சி. அனைத்து அம்மனின் ஒன்று சேர அமைய பெற்றவள் தான் இந்த மதுரை மீனாட்சி. மதுரை மீனாட்சி புதன் ஸ்தலமாக விளங்குகிறது. கல்வியிலும் அறிவிலும் ஞானத்திலும் ஒருவனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மதுரை மீனாட்சியுடைய ஆலயத்துக்கு சென்று வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மீனாட்சி எப்படிப்பட்டவள்? கேட்டதையெல்லாம் தன்னுடைய தாய் எப்படி தன் பிள்ளைக்கு கொடுப்பாளோ அதற்போல் எல்லா செல்வத்தையும் ஊட்டி வாரி கொடுக்கக்கூடியவள் அன்னை மீனாட்சி மூகாம்பிகை.
எத்தனை தாயுடைய தெய்வங்களாக இருக்கிறதோ உலகில் அத்தனை தெய்வமாக வருவார். மதுரை மீனாட்சி என்றாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம். அம்மா என்று ஒவ்வொருவரும் தன் தாயை எப்படி கூப்பிடுகிறார்களோ அந்த கூப்பிட்ட குரலுக்கு வருவாளோ அதே மாதிரிதான் நம்மளுடைய மீனாட்சி அம்மன் தாய். இந்த மீனாட்சி அம்மன் தாய் எல்லா ஊரிலும், இப்ப கேரளால சோட்டானிக்கர பகவதி, இப்படி நம்ம எத்தனையோ ஊர்ல, இப்ப திருச்சியில நம்மளுடைய அதே மாதிரி சென்னையில மேல்மருவத்தூர் அம்மா பங்காளடியர் சொல்லுவோம். அதே மாதிரி திருச்சியில சமயபுரம் மாரியம்மனை சொல்லுவோம். இப்படி எண்ணற்ற தெய்வங்களை ஒன்று சேர அமையப்பெற்ற தாயாக இந்த மதுரை மீனாட்சி. அப்ப மதுரை மீனாட்சியுடைய ஆலயத்துக்கு சென்று வரும்போது உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் வாரி வழங்குவார். இப்படி அதே மாதிரி நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் கலைந்து போக வேண்டும், நான் மோட்சம் அட வேண்டும் அப்படின்னா கேதுவுடைய ஸ்தலமான காளகஸ்தி. இந்த காளகஸ்திக்கு போயிட்டு வரும்போது நம்மளுடைய இந்த ஜென்மத்துடைய பாவங்கள் அனைத்துமே முற்றிலும் நீங்கிவிடும் அன்பர்களே. அப்போ ஒருவனுக்குடைய பாவங்கள் எப்படி சேருகிறது என்றால் சின்ன விஷயத்தில் கூட உங்களுக்கு பாவம் சேர்ந்துவிடும். ஒருவன் தர்மம் என்று கேட்டு வருவான், அந்த தர்மத்தை தராமல் நீங்கள் விரட்டி விடுவீர்கள். ஒருவன் தண்ணி என்று கேட்டு வருவான், அவனுக்கு தண்ணி தராமல் விரட்டி விடுவீர்கள். இப்படி சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு கர்மமாக மாறி உங்கள் வாழ்நாளை பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இந்த பாதிப்பை நாம் சரி செய்வதற்கு இந்த ஆலயங்கள் எல்லாம் இந்துக்களாய் பிறக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நாம் செய்த தவத்தால் கிடைத்த புண்ணியம் என்று சொல்ல வேண்டும். தவம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்களை எல்லாம் உங்களுக்கு எளிதாக நான் ஆலயத்தை சொல்கிறேன். ஒருவன் தவம் செய்து எந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், எனக்கு சக்தி கிடைக்க வேண்டும் என்று பரிபூரணமாக வேண்டுகிறானோ அத்தனையும் ஒரு நொடியில் உங்களுக்கு எளிதாக சொல்லிவிட்டேன். அப்ப இத்தனை ஆலய 8 என்பது இந்த கர்மாவின் முதன்மையானது சனி பகவானுடையது. கிரகத்திலே மிகவும் வலிமையான கிரகம் எது என்று கேட்டால் இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கர்ம வினை பலனை நீக்கி 8 என்பது அஷ்டதிக்கு பாலகர்களும் நம்மளுக்கு துணை நின்று அஷ்ட கர்மாக்களுடைய துணைகளும் நம்மளுக்கு போய் கெட்ட சக்திகள் இல்லாமல் அஷ்டமா சக்திகளும் 8 வகையான சக்திகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், 16 செல்வங்கள் பெற வேண்டும் என்றால் நான் சொன்ன ஆலயங்கள் 8 ஆலயங்களை குறித்து வைத்து முதல் படியாக நான் சொன்னேன் திருப்பதியில் உள்ள வெங்கடாஜலபதி கோயில் பெருமாள், திருச்செந்தூரில் உள்ள முருகனுடைய ஆலயம் சொல்லிட்டேன். ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாள் கோயில், திருச்சியில் உள்ள முருகனுடைய ஆலயம் குருஸ்தலம், திருநள்ளாறில் உள்ள சனி பகவான், திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்க பெருமாளுடைய ஆலயம், ரெங்கநாதனுடைய ஆலயம். அது மட்டுமல்ல, மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் ஆலயம், அதே மாதிரி திருப்பதியில் உள்ள காளகஸ்தி. இந்த ஆலயத்திற்கு எவன் ஒருவன் சென்று வழிபடுகிறானோ இந்த பிறவி பயன் உங்களுக்கு நீங்கி நிச்சயமாக 16 செல்வங்கள் பெற்று நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.